அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் உன்னதமான இலக்கிய சுவை மிகுந்ததும் 20,000 இலக்கண பாடல்களுடன் தமிழில் உள்ள கவிதை இலக்கியங்களுள் மிகப்பெரியதாய் அமைந்துள்ளதுமான புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 5, ராமன் காலம். தந்தையிடம் தன் வருகையை ராமன் உணர்த்துதலும், ராமன் என்ற ஒற்றை வார்த்தையே தயரதனின் நெஞ்சத்துள்ளே நறுமணமாய் வீச அந்த நொடியே அவனது துயரம் விலகுதலும். பாடல் எண் 547. தந்தையிடம் சென்றுடனே தன் வரவை உணர்த்திடவே சிந்தை உயர் சுமந்திரனாம் சீரியோனை இணைத்துடனே வந்துள்ளான் மகன் எனச் சொல் வார்த்தை நெஞ்சுள் மனத்திடவே நொந்திருந்த மன்னனை அந்நொடி இன்பம் அணைத்ததுவே. இதுவே அந்த 547வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். தந்தையிடம் சென்றுடனே தன் வரவை உணர்த்திடவே என்ற முதல் வரிக்கான விளக்கம். தந்தை தயரதரை கண்டு அவரை வணங்கி விடைபெறுவதற்காக தனது தாயான கைகேயி அன்னையின் மாளிகைக்குள்ளே சென்ற ராமன் தான் அங்கே தனது தந்தை தயரதரை காண்பதற்காக வந்திருப்பதை தந்தைக்கு அறிவிப்பதற்காக சிந்தை உயர் சுமந்திரனாம் சீரியோனை இணைத்துடனே, உன்னதமான நற்குணம் வாய்ந்தவனும் உள்ளத்தால் உயர்ந்தவனும் நற்பண்புகளே மிகுந்தவனும் அமைச்சு என்னும் ஆட்சி நிர்வாக பணியிலும் சீர்மை என்னும் சிறப்புடன் செயல்படும் வல்லமையும் வாய்ந்ததால் சீரியோன் என்று போற்றப்படுபவனுமான அமைச்சன் சுமந்திரன் மூலம் அறிவித்தான். வந்துள்ளான் மகன் எனச் சொல் வார்த்தை நெஞ்சுள் மனத்திடவே. அவ்வாறு சுமந்திரன் வாயிலாக தனது வருகையை ராமன் தனது தந்தையான தயரதருக்கு உணர்த்திய அந்த நேரத்தில் சுமந்திரனும் உடனேயே ராமனின் வருகையை தயரதனுக்கு அறிவித்த அந்த நொடியிலே அதுவரையிலும் மயக்கம் அடைந்தவனாய் தன் உடலிலும் உயிரே அற்றவன் போல் காட்சி தந்த வண்ணம் படுத்து கிடந்த தயரதன் தனது மகனான ராமன் அங்கே வந்துள்ளான் என்ற வார்த்தையை சுமந்திரன் மூலமாக கேட்ட உடனேயே நறுமணம் வீசும் ஒரு இனிமையான பொருளினை நுகர்ந்தால் கிடைக்கும் இன்பத்தினை போன்ற இன்பத்தை தயரதனுக்கு தந்தது.
அதைத் தொடர்ந்து உடனேயே அவனது நெஞ்சமும் நறுமணம் வீசி தனது மகனின் வருகையால் தான் அடைந்த இன்பத்தை அறிவித்தது. நொந்திருந்த மன்னனை அந்நொடி இன்பம் அணைத்ததுவே. அவ்வாறு தனது நெஞ்சத்துள்ளே நொந்து போய் வேதனையால் படுக்கையிலே இருந்து எழவும் இயலாத வண்ணமாய் படுத்து கிடந்த தயரத மன்னனை ராமன் என்ற பெயரை கேட்டதால் அவனடைந்த இன்பமானது உடனேயே போய் கட்டி தழுவியது. அதனால் தயரத மன்னனும் மகிழ்ச்சி அடைந்து போய் மகனை பார்த்து பேச இயலும் அளவில் சற்றே தெம்படைந்து இயல்பு நிலைக்கு திரும்பினான். இதுவே இந்த 547வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 548வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.